நித்யானந்தம்.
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 முகநூல் அன்பர்களுக்கும் யூடியூப் நண்பர்களுக்கும் தமிழ் வாழ் மக்களுக்கும் எங்களுடைய வணக்கங்களும் வாழ்த்துக்களும்.
நித்யானந்தம்.
என்னுடைய பெயர் ஸ்ரீ நித்ய நடேசானந்த சுவாமி. என் கூட இப்போது ஸ்ரீ நித்ய யோகாத்மா சுவாமி மற்றும் ஸ்ரீ நித்ய யோகா சுவாமி இருக்காங்க. ஸோ இந்த கலந்துரையாடல் எதை பற்றி அப்படின்னா, சந்நியாசம் எப்படி எடுத்தோம், சன்னியாச வாழ்க்கை முறை எப்படி இருக்குது, நாங்கள் சந்நியாசம் எடுத்ததுக்கு முன்னாடி எப்படி இருந்தோம், அது எதுக்கு எதனால் இந்த சந்நியாசம் நாம் எடுக்கிறதுக்கு ஒரு வாழ்க்கையில் ஒரு முடிவு எடுத்தோம், இப்போ அந்த வ- அந்த முடிவு எடுத்ததுனால எங்களுக்குள்ளே என்ன மாதிரியான மாற்றங்கள் இருக்குது அப்படின்றத உங்களுக்கு கூட பகிர்ந்துக்கணுன்ற ஒரு கலந்துரையாடல் ஒரு முயற்சி தான் இது. ஸோ யோகானந்த சாமி,
நித்யானந்தம்.
உங்களை பற்றி சொல்லுங்கள். அதாவது நீங்கள் இந்த சந்நியாசம் எடுக்கிறதுக்கு முன்னாடி எப்படி இருந்தீங்க, உங்களுடைய மனநிலை வாழ்க்கை முறை எப்படி இருந்தது, எதனால் இந்த சந்நியாசம் அஹ், எடுக்கணுன்ற ஒரு முடிவு வந்தது?
ம். ம்.
ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா இளைஞர்கள் தான் வந்து இந்த ஒரு லைஃப்லேயே ஜூஸியான ஒரு வாழ்க்கையில் முக்கியமான ஒரு பருவம்.
ம். ம். ஆமாம்.
அந்த பருவத்தில் சந்நியாசம் அப்படின்றது இப்போ பார்க்குறவங்க எல்லாருக்குமே என்னடா அப்படி சன்னியாசி ஆகிட்டாங்களே அப்படின்ற ஒரு எல்லாருக்குமே ஒரு கருத்து இருக்கும்.
ஆமாம்.
ஸோ இந்த ஒரு இளமையான ஒரு பருவத்தில் திடீர்னு ஒரு சன்னியாசம் போகணுன்றது எது தோணுச்சு?
ம். ம். ம்.
இப்போ அந்த எடுத்த முடிவுனால உங்களுக்குள்ளே ஏற்பட்ட வாழ்க்கையில் மாற்றங்கள் எப்படி இருக்குது அப்படின்றத பகிர்ந்துக்கோங்க.
ம். ம். நித்யானந்தம். ஆ ஆக்சுவலாக சாமிஜி வந்து ஒரு வார்த்தை சொல்லுவார், சாக்லேட் வந்து த சாப்பிட்ற வரைக்கும் தான் வந்து சாக்லேட் சாக்லேட்னு சொல்லி பின்னாடி ஓடிட்டுருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து அஹ், கிட்டத்தட்ட எல்லாமே பார்த்துட்டேன். பேர், புகழ், பணம், இடம், உலகத்தை ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டேன். ஸோ அதனால் வந்து என்னன்னு தெரியும். ஸோ அது எல்லாமே பார்த்து இப்போ நம்ம ஜென்ரலாக நான் நார்மலாக இப்போது ஒரு ஆவரேஜான ஒரு இளைஞர் என்ன நினைக்கிறான்னா, அமெரிக்கா அப்படிங்கிறது ஒரு இந்த சுதந்திரத்தோட ஒரு உச்சம் அப்படிங்கிற ஒரு இது இருக்குது. ஸோ இப்போ வந்து நான் அங்கேயே இருந்து அந்த இடத்துல வந்து ஒரு ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்து, அதாவது பணத்தையும் பார்த்து இடத்தையும் பார்த்து ஒரு நல்ல இடத்துல இருந்ததுனால, ஸோ வந்து ஆஸ் அன் இன்சைடராக வந்து எனக்கு தெரியும். எனக்கு வந்து வேறு யாரும் சொல்ல வேண்டியது, நானே சொல்ல சொல்லுவேன், ஸோ சொல்லலாம்.
ஸோ நீங்களே அந்த வாழ்க்கையில் அனுபவிச்சிருக்கீங்க.
ஸோ நான் அங்கே வந்து அது அதெல்லாம் வந்து இப்படி என்ன காரணத்தினாலையும் அந்த ஒரு இம்ப்ரெஷன் க்ரியேட் ஆகியிருந்தால் கூட, ஸோ நீங்கள் அங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து எல்லா விதத்துலேயும் உங்களோட வாழ்க்கையை வந்து கொக்கி போட்டு பிடிச்சு வச்சிருக்கிற ஒரு செட்டப்பு தான் அங்கே இருக்கே வழியா.
ஒரு
ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு அந்த லேபர் மாதிரியான ஒரு இது கிடையாது, சுதந்திரமான ஒரு life style தான். பட் ஸ்டில் வந்து அதில் அம்சங்கள் பல இருக்குது பாருங்களேன். பத பதவிக்குன்னு சொல்லி அங்கே அடிச்சுட்டு போராடுறதுனால பண்ணுறது, பணத்தோட க்ரீடுக்காக. இப்போ ஒவ்வொரு விஷயமும் அங்கே போனால் அந்த என்ன சொல்லுவாங்க, அந்த பியர் ப்ரெஷருங்கிற இதில் இப்போ நம்ம இங்கேருந்து போகிற பசங்க கூட இங்கே நான் நார்மலாக சுதந்திரமாக தெரிஞ்சிட்டு இருந்த பசங்க அங்கே போனால் செல்ஃபோன் இல்லாட்டினா, ஒரு கார் இல்லாட்டினா அவ்வளோ ஒரு ஒரு கீழ்த்தரமான ஒரு கில்ட்டில் இருப்பானுங்க.
ம். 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 ம்.
அப்போ தான் போயிருப்பாங்க. ஆனால் வந்து செல்ஃபோன் கார் இல்லாட்டினா அது வந்து ஒரு ஃபண்டமெண்டல் ஸ்டேட்டஸே இல்லைங்கிற மாதிரி ஒரு இதாயிரும்.
கௌரவ குறைச்சல்.
ஸோ இது ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். அந்த மாதிரி ஒவ்வொரு ஆஸ்பெக்ட் ஆஃப் the society, அது வந்து நீங்கள் எப்படி வந்து ஒரு உங்களோட கொலீக்கோட இதுக்கு கலந்துக்கிறீங்க, இல்லை கம்பெனி நடத்துகிற ஒரு விஷய மீட்டிங்கில் இருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு எல்லா அம்சம் ஆஃப் the லைஃபும் வந்து அவ்வளோ வந்து கொக்கிகள் நிறைஞ்சதாக இருக்கும்.
ம்.
அந்த அந்த ஸ்ட்ரிங் அட்டாச்சுடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து எல்லா பப்பட்டுக்கு வந்து எப்படி ஸ்ட்ரிங் அட்டாச் பண்ணி இது பண்ணுறோமோ அந்த மாதிரி எல்லா பார்ட் ஆஃப் the லைஃப்லேயுமே வந்து அங்கே கொக்கிகள் வச்சுருக்கு.
ம். ம். இருக்கும்.
ஸோ நான் இங்கேருந்து பார்க்குறவனுக்கு அந்த மாதிரி தெரிஞ்சால் கூட நீங்கள் அங்கே போனீங்கன்னா ஆக்சுவலாக வந்து இந்த ஒரு செட்டப்புக்குள்ளே தான் நீங்கள் இயங்கியே ஆகணும்.
மேட்ரிக்ஸ்.
ஆமாம், அங்கே போகிற ஒவ்வொருத்தனும் அந்த கிரெடிட் ஹிஸ்ட்ரியை வளர்க்குறதுக்கு படுற பாடு எவ்வளோ, அதாவது சி நம்ம என்ன சொல்கிறது, கேபிட்டலிசம்னு சொன்னாலுமே அப்போ தான் வந்து சம்பாதிக்க ஆரம்பித்தவனுக்கு கூட அவனோட கிரெடிட் ஹிஸ்ட்ரியை வளர்க்குறதுக்காக கிரெடிட் கார்டை தொடச்சி தொடச்சி வாங்கி ஒவ்வொரு விஷயமும் அவ்வளோ பைத்தியக்காரத்தனத்தோட எல்லையில் இருக்குது.
ம். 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 ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட நீங்கள் நான் பல பேர் வீட்டுக்கும் போயிருக்கேன்.
ம்.
ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா அவங்க பெரிய அந்தஸ்தில் இருப்பாங்க, இருந்தாலும் வந்து எவ்வளோ இத்தினூண்டு தான் வந்து அந்த அந்த லைஃப்பை பற்றின அனுபவிக்கிற அம்சம் அவங்களுக்கு இருக்குது.
ம்.
அந்த நிஜமான சுதந்திரம் வந்து நிஜமாக இல்லவே இல்லைங்கிறது இருக்குது.
இல்ல.
இப்போ இங்கே வந்து சாமிஜியை சி மேபி நல்லதுக்கு தான் வந்து ஒரு காலகட்டத்தில் உடம்பு ரொம்ப முடியாமல் இருந்தது. அது எல்லாமும் காரணமாக தான் சாமியை சந்திக்க வேண்டி வந்தது.
ம்.
அதுவே ஒரு தனி, அது நான் இன்னொரு வீடியோவில் நான் பகிர்ந்திருந்தா கூட இங்கே வந்து அது ஒரு பகுதி இருந்தாலும் sanyas அப்படிங்கிற அந்த life style இல் பார்த்தீங்கன்னா இந்த எல்லா கொக்கியும் வந்து எடுத்தாச்சு.
ம். ம். ம்.
நிஜமான சுதந்திரம் வந்து இங்கே தான் வந்து என்னால் அனுபவிக்க முடியும்.
முடியுது. ம்.
அப்போ நான் வந்து அங்கே வந்து ஒரு டாலர் சேவ் பண்ணால் கம்பெனிக்கு வந்து மில்லியன் டாலர் வந்து சம்பாரித்து கொடுக்க முடியும்.
ம்.
ஸோ அந்த மாதிரி பெரிய பெரிய ப்ராஜெக்டில் பண்ணி கிடைக்காத இது வந்து இன்றைக்கி வந்து என்டிவி துவங்க நாள் முதல் முதல்ல வந்து அங்கே யாருமே இல்லாதப்போ வந்து நானு இன்னும் ரெண்டு மூணு பேர் தான் இருந்தோம்.
ஓ! ம்.
ஸோ அந்த அந்த சாமிஜி அந்த சொன்ன வார்த்தையை பண்ணணும் அப்படிங்கிறதுல வந்தது தான் அந்த இன்னைக்கு தான் முதல் முதல்ல என்டி வந்து முதல் நாள் சாமிஜி பேசினது, அதோட தொடர்ச்சியாக தான் இது வந்து.
நித்யானந்தம்.
ஸோ அது பண்ணும்போது கிடைச்ச திருப்தி வந்து அது வேற எது கூட கம்பேர் பண்ண மீன்ஸ் பல அம்சங்கள் இருக்குது.
ம்.
பட் இன் ஷார்ட்டாக என்ன சொல்கிறேன்னா, நிஜமான சுதந்திரமும் இங்கே தான் இருக்குது, நிஜமான திருப்தி அடிக்கக்கூடிய வாழ்க்கை வந்து இங்கே தான் இருக்குது.
ம். ம். ஓகே. ஸோ இப்போ நீங்கள் சொன்னதுலேருந்து என்ன என்னால் புரிஞ்சிக்க முடியுதுன்னா, நீங்கள் வந்து இந்த மேலை நாட்டு வாழ்க்கை முறையும் பார்த்துருக்கீங்க. கம்ப்ளீட்டாக க்ரீடு பேஸ் பண்ணியிருக்கிற ஒரு ஒரு மேட்ரிக்ஸ்குள்ளே வாழ்கிற வாழ்க்கை முறையை பார்த்துட்டு, இங்கே வந்து இப்போ இந்த சன்னியாசம் வாழ்க்கை முறை வாழும் பொழுது நம்முடைய முழு சுதந்திரத்தையும் அதனுடைய பரிணாமத்தையும் உச்சக்கட்டத்தையும் பார்க்குற அந்த வாழ்க்கை முறை இருக்குதுன்ற சொல்கிறீங்க.
ம் ம் ஆமாம் ஆமாம் ம் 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 ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஸோ இளைஞர்களுக்கு நீங்கள் அவங்க என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
ம் ஆ அதாவது இப்போ வந்து நமக்கு வந்து பல விஷயங்கள் தெரிஞ்சதுனால அதையெல்லாம் பெருசாக நினச்சி நம்ம அதை நோக்கி வாழ்க்கையே வந்து கொடுத்து குழந்தையிலேருந்து அதை நோக்கியே தான் நம்ம எஃபர்ட்டை போட்டு எல்லாம் பார்த்துட்டோம்.
கொடுத்துரு. ம்.
ஆனால் இந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்குங்கிறது வந்து நமக்கு தெரியாமையே போயிடுச்சு ஆக்சுவலாக.
கண்டிப்பாக. ம்.
ஸோ இந்த விஷயம் வந்து அட்லீஸ்ட் வந்து முதல் படியாக வந்து இப்படி ஒரு விஷயம் இருக்குங்கிறத நீங்கள் தெரிஞ்சுட்டு ஒரே ஒரு கிளிம்ஸ் டேஸ்ட் பண்ணுறதுக்கு மட்டும் நீங்கள் ஃபஸ்ட்டு ரெடி ஆகுங்க.
ம். ரெடியாக இருக்கணும். ம்.
மற்றது வந்து நீங்கள் புரிஞ்சு, ஏன்னா ஸ்மார்ட்டான பீப்புள் வந்து சொல்லி தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
எங்களுக்கெல்லாம் வந்து இதுதான் நல்லதுன்னு இல்லை, ஆப்வியஸ்லாக அது தெரியுது.
தெரியும். ம்.
ஸோ நீங்கள் ஜஸ்ட் அந்த கிளிம்ஸை பார்க்கறதுக்கு சாமிஜியோட அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பார்க்குறது, இந்த life style ஐ வந்து என்னன்னு பார்க்கறதுக்கு வந்து நீங்கள் ஜஸ்ட்டு பாருங்க போதும், வேற என்ன அதுவே தானாக பேசிக்கும்.
சூப்பர் சாமி.
ம்
யோகத்மா சாமி. ஸோ நீங்கள் உங்களுடைய வாழ்க்கை முறையில் எந்த மாதிரி இருந்தீங்க? இந்த சன்னியாசத்துக்கு முன்னாடி என்ன மாதிரி வாழ்க்கை முறை இருந்தது? எதனால இந்த முடிவு எடுத்தீங்க? இப்போ எப்படி இருக்கீங்க? அதை நேயர்களுக்கு பகிர்ந்து.
ம். நித்யானந்தம். அ நான் இந்த sanyas வாழ்க்கை முறை சாமிகிட்ட வர்றதுக்கு முன்னாடி நான் ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை பார்த்துட்டு இருந்தேன். அங்கே வந்து எப்பயுமே எனக்குள்ளே பரபரன்னு நேரம் வேலை, அந்த பணத்துக்காக டெய்லி அந்த அன்றாட காட்சி மாதிரி ஓடிக்கிட்டே இருக்கிறது. எப்பயும் வேலை வேலைன்னு காலையில் இருந்து இருந்து போனால் இரவு முழுதும் வேலை பார்த்துட்டு வருவேன்.
ம். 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 ம்.
மனசுக்குள்ளே அப்பயும் எனக்குள்ளே ஒரு அந்த வேலை பார்த்தோமே பணம் சம்பாரிச்சுன்னு ஒரு திருப்தியே இல்லை.
ம்.
ஒரு எந்நேரமும் எனக்குள்ளே ஒரு இரிட்டேஷன், ஒரு எரிச்சல்.
ம்.
என்னால் எல்லா என் குடும்பத்தில் இருக்கவங்களோடையும் சரி, நண்பர்களோடையும் சரி, எந்நேரமும் எரிஞ்சு எரிஞ்சு விழுவேன்.
ம்.
எது கேட்டாலும் எனக்குள்ளே என்னை அறியாமல் நான் என்ன செய்கிறேன்னு எனக்கே தெரியாது. அந்த மாதிரி அவங்களோட ஒரு ஒரு கோபத்தை வெளிப்படுத்துவேன். காரணம் புரியாத இனம் புரியாத கோபம், ஒரு பயம், ஒரு வெறுப்பு, ஒரு விரக்தி. இப்படியே இதே மாதிரியே போய்கிட்டு இருந்தால் நம்ம வாழ்க்கை என்ன ஆகுறது? நம்ம எதுக்காக இந்த வாழ்க்கையை எதுக்காக நம்ம இங்கே வந்தோம்? நம்ம சே நம்ம போகிற பாதை சரிதானா? இது இப்படியே போனால் நம்ம இன்னும் கூடிய கா குறுகிய காலத்தில் நம்ம இறந்து போய் யாருக்கும் உபயோகம் இல்லாமல் போயிடுவோமோன்னு ஒரு எனக்குள்ள ஒரு பெரிய ஒரு பயம் வந்துருச்சு. அப்போ தான் அந்த மாதிரி காலகட்டத்திலாம் நம்ம சாமியோட தியான அனுபவ முகாம், நடந்தது. நான் அப்போ ஒசூரில் வேலை பார்த்துட்டு இருந்தேன். அப்போ சாமியோட தியான அனுபவம் முகாம் நடந்ததுனால அதை அட்டன் பண்ண உடனே எனக்குள்ளே ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை என்னால் உடனே உணர முடிஞ்சது. உடனே அடுத்தடுத்து சாமிகிட்ட வந்தேன். சாமியோட க கல்பத்தரு தியான முகாம், நித்யானந்த ஸ்புரண முகாம், அடுத்து இன்னர வைக்கும், இந்த மாதிரி ஒவ்வொரு முகாமும் நான் சாமியோட தியான முகாம்களை அட்டன் பண்ணோன்னே எனக்குள்ளே ஒரு பெரிய ஒரு கான்ஃபிடென்ட் வந்து, ஓ நம்ம எதுக்காக வந்தோம், நம்ம இப்போ இப்போ தான் நமக்கு சரியான ஒரு குரு கிடச்சிருக்காரு, நம்ம வாழ்க்கையினுடைய பர்பஸை நம்ம நோக்கத்தை நிறைவேற்றுறதுக்கு இப்போ நம்ம இந்த நமக்கு அருமையான ஒரு குரு வழிகாட்டி கிடச்சிட்டாரு. இனி அவர் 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 தான் நமக்கு வாழ்க்கைன்னு நான் முடிவு பண்ணி உடனே நான் அப்போயே நான் ச நம்ம ஆசிரமத்தில் ஒரு ஆதீனவாசியாக நான் இதாகி சேர்ந்துட்டேன்.
ம் ஓகே.
அதுக்கப்புறம் இப்போ இப்போ தான் எனக்குள்ளே ஒரு நான் இப்போ எனக்குள்ளே ஒரு நல்ல ஒரு தெளிவான மனநிலை, இங்கே இருக்கிற இந்த வா இந்த ரொட்டீனை அட்டன் பண்ண யோகா தியானம் பண்ணி நம்ம மனசு அவ்வளோ சுதந்திரத்தையும் அந்த ஆனந்தமயமான வாழ்க்கை அப்படிங்கிறத இப்போ தான் என்னால் நல்லா உணர்ந்து அதில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன்.
தெளிவு.
எனக்குள்ளே அவ்வளோ ஒரு சுதந்திரத்தையும் ஒரு ஆனந்தத்தையும் நல்லா உணர முடியுது. இப்போ நான் அந்த வாழ்க்கையை வாழ்ந்தது மட்டும் இல்லாமல் மற்றவங்களுக்கும் அந்த வாழ்க்கையை என்னால் எடுத்து சொல்லி அவங்களையும் வளப்படுத்த முடியுதுன்றது எனக்குள்ள ஒரு பெரிய நம்பிக்கை கிடச்சிருச்சு. சாமிஜி அந்த ஒவ்வொரு தடவையும் சொல்கிற அந்த சதாசிவ தன்மை ப்ளஸ் கடவுள் கடவுள் நிலை அப்படிங்கிறத உணர முடியுது. அது வந்து நம்மாலேயும் அடைய முடியும், நம்மாலேயும் சாமி சொல்கிற அந்த பவர் மேனிஃபெஸ்டட் மேனிஃபெஸ்ட் பண்ணவும் முடியும், மற்றவங்களுக்கும் அந்த சயின்ஸை எல்லாருக்கும் சொல்லி பண்ண முடியும்னு எனக்குள்ள ஒரு பெரிய நம்பிக்கை வந்தது. அதுக்கு வந்து நான் சாமிஜிக்கு மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக்கிறேன்.
அருமை, அருமையாக பகிர்ந்துக்கிட்டீங்க சாமி. ஸோ இப்போது நான் எதுக்காக இப்போ அந்த sanyas எடுத்தேன், இதுக்கு முன்னாடி என்ன பண்ணிகிட்டு இருந்தேன் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நான் வந்து எல்லாருமே போல் இளைஞனாக இருக்கும் பொழுது ஒரு இருபத்தஞ்சி வயசில் படிச்சுட்டு சிஏன்ற ஒரு படிப்பு படிச்சிருக்கேன், எம்பிஏ படிச்சிருக்கேன். ஸோ இது படிச்சுட்டு நல்ல வேலை பார்த்துட்டு பணம் சம்பாரிச்சிட்டு இருக்கேன் தான். பட் எனக்குள்ளே ஒரு வாழ்க்கையிலே வந்து நம்ம அன்றாடம் பார்க்குற அந்த சூழ்நிலைகள்லாம், பிறக்கிறோம், படிக்கிறோம், கல்யாணம் பண்ணுறோம், குழந்தை பெற்றுக்கிறோம், பணம் சம்பாதிக்கிறோம், ஏதோ ஒரு சுழற்சியாக தான் அந்த வாழ்க்கை போயிட்டுருக்கு. நம்ம உட்காந்து யோசித்தோம் அப்படின்னா நம்ம சமுதாயமே வந்து இந்த ஒரு சுழற்சி தான், வேறு அதை தாண்டி வேறு எதுவுமே இல்லை. இந்த சுழற்சி தான் வாழ்க்கையா, இதுக்கு தான் நம்ம வந்திருக்கோமா, இதை தாண்டி ஏதாச்சும் இருக்குமான்ற ஒரு தேடுதல் இருந்தது. ஸோ அந்த தேடுதலோட உச்சமாக தான் வந்து சாமியை ஒரு தடவை பார்த்தேன், நம்ம பரமஹம்ச நித்யானந்தரை ஒரு தியான முகாமில் பார்த்தேன். ஸோ என்ன நடக்குது, என்ன நம்மளுக்குள்ளே இருக்க அந்த கேள்விகள், பல கேள்விகள், இதுக்கெல்லாம் வந்து ஆன்சர் கிடைக்குமா? ஏன்னா எவ்வளவு தான் வந்து அறிவு சார்ந்த பதில்களாக இருந்தாலும் ஒரு அனுபவமாக எனக்கு எங்கேயுமே இல்லை.
எதுக்காக இந்த வாழ்க்கை, என்ன பண்ணுறோம், எதை நோக்கி ஓடுறோம், இந்த மாதிரி பல நூறு கேள்விகள். ஸோ இதில் வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் எனக்கு இல்லை. நிறைய ஆன்மீக வகுப்புகள், நிறைய குருமார்கள் எல்லாம் பார்த்தாலும் ஒரு அறிவு சார்ந்த ஒரு ஞானம்தான் எனக்கு கிடைச்சதே ஒழிய ஒரு அனுபவமாக எனக்கு இல்லை. ஸோ அப்போ தான் சாமிஜியை பார்க்கும்போது அவருடைய சத்சங்கங்கள், ஆன்மீக உரைகள்லாம் பார்க்கும்போது சரி அவரோட கருத்தில் ஏதோ ஒரு அவர் அனுபவிச்சதை வந்து கொடுக்குற மாதிரி ஒரு ஃபீலிங் எனக்கு இருந்தது. வெறுமனே ஒரு ஒரு ஆன்மீக உரையாக மட்டும் இல்லாமல் அவரோட உணர்வுலேருந்து அவரோட அனுபவத்திலேருந்தே பேசுகிற மாதிரி ஒரு எனக்குள்ள ஒரு ஃபீலிங் கனெக்ஷன் இருந்தது. ஸோ அதை பார்த்துட்டு தான் வந்து நான் இங்கே விடுதிக்கு வந்தேன். வந்த முதல்ல இருந்தே பார்த்தீங்க அப்படின்னா நான் இப்போ இருக்க வாழ்க்கை முறை நான் அந்த இருபத்தஞ்சி வயசு வரைக்கும் நான் பார்த்ததே கிடையாது. அதாவது இந்த வேதகால பாரம்பரியம், இந்த ஆன்மீகம் அப்படின்றதெல்லாம் எனக்கு அந்த மாதிரிலாம் ஒன்றுமே எனக்கு நினைவில் இல்லை,
சொசைட்டிலையும் அதை பற்றி சொல்லவும் சொல்கிறதும் இல்லை
இல்லை, இல்லை. அப்படி ஒரு புதுமையான ஒரு வாழ்க்கை முறை எனக்கு பார்த்ததுக்கப்புறம் அங்கே இருபத்தஞ்சி வருஷம் நான் என்னோடய வாழ்க்கையை வேஸ்ட் பண்ணிட்டோமோன்ற ஒரு ஃபீலிங் வந்து எனக்கு இன்னுமே இருக்குது. இவ்வளோ ஒரு அருமையான ஒரு ஈஸியாக வாழ்க்கையே வந்து எந்தவித ஒரு கஷ்டமோ துன்பமோ உடல் அளவுலையும் சரி மனதளவுலையும் சரி எல்லா விதத்துலேயுமே ஒரு ஈஸியாக ஒரு குழந்தை போல் இருக்கிற அந்த வாழ்க்கை முறையை விட்டுட்டு எதுக்காக இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கோன்ற ஒரு தெளிவு இங்கே வந்ததுக்கப்புறம் இருந்தது. ஸோ அப்போ தான் புரிஞ்சது இந்த சன்னியாச வாழ்க்கை முறையை வந்து கண்டிப்பாக நம்ம வாழணும். ஸோ சாமிஜி மாதிரி அந்த அனுபவமாக நம்மளுக்குள்ளேயும் அந்த வாழ்க்கை முறை மாறணும் அப்படின்னு சொல்லி இந்த சன்னியாசத்துக்கு மாறணும். அந்த வாழ்க்கை முறை எனக்குள்ளே அந்த ஒரு அனுபவங்கள் நிறைய, மன அளவுலையும் சரி உடல் அளவுலையும் சரி, இல்லை மற்றவங்களுக்கு இந்த வாழ்க்கை முறை எடுத்துகிட்டு போகிற அந்த வளப்படுத்துதலையும் சரி வந்து நிறைய எனக்கே வந்து ஒரு லைஃப்பில் வந்து ஒரு கான்ஃபிடென்ட். வெளியில் இருந்திருந்தோம் அப்படின்னாக்கா ஏதோ ஒரு குடும்பத்துக்கு சம்பாரித்து போட்டு ஒரு குழந்தைக்கு ஒரு தகப்பனா, ஒரு பெண்ணுக்கு மனைவியா, இந்த மாதிரி ஒரு குறுகிய வாழ்க்கைக்குள்ளே தான் இருந்திருக்கோம். ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் என்னால் ஒரு நம்பிக்கை, எனக்கே ஒரு நம்பிக்கை, இந்த வாழ்க்கை முறையை மற்றவங்களுக்கும் இந்த சொசைட்டிக்கும் எடுத்துகிட்டு போகலான்ற ஒரு தெளிவு, பயங்கரமான நம்பிக்கை எனக்கு அனுபவிச்சுட்டு ஸோ இதை தான் வந்து இங்கே நான் வாழ்ந்ததில் கிடைச்ச எனக்கு ஒரு மிகப்பெரிய அந்த வாழ்க்கைக்கே கொடுத்த ஒரு நம்பிக்கை.
நீங்களே அனுபவிச்சு
ஸோ அதுதான்.
அது இனிப்பா இருக்கேன்னு சொல்றீங்க.
ஆமாம்,
அது இனிப்பு எப்படி இருக்கும்னா
அதை அனுபவிச்சு பார்த்தா தான் தெரியும் கண்டிப்பாக. ஸோ நம்ம என்னதான் வார்த்தைகளை சொன்னாலும் ஒரு அவங்களே வந்து பார்த்து டேஸ்ட் பண்ணால் தான் தெரியும். ஆமாம். ஸோ இந்த வாழ்க்கை முறையை இப்போ எல்லாருக்கும் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்றது தான் நம்மளுடைய எண்ணம். இதை வந்து ஒரு என்ன ஒரு கவுன்சிலிங்காவோ கன்வின்ஸாவோ இல்லாமல் ஒரு திறந்த மனத்தோட, இப்போ அதை பார்க்குற நேயர்கள் எல்லாருமே இளைஞர்களாக இருந்தாலும் சரி யாராக இருந்தாலும் சரி, ஒரு திறந்த மனத்தோட என்ன சொல்கிறாங்க, வாழ்க்கை முறைனா என்ன, இப்போ நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறது தான் வாழ்க்கை முறையா, இதை தாண்டி ஏதாவது இருக்குதா அப்படின்ற ஒரு வெளிப்படையான உணர்வில் பார்த்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக சாமிஜி ஒரு தடவை பார்த்ததுக்கப்புறமே அவங்களுக்கே வந்து அந்த
ஆமாம். இன்னொன்று என்னென்னா, இது வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இதெல்லாம் நம்ம எல்லாருமே பார்த்தீங்கன்னா வந்து நம்மளோட இளைஞர் பருவம் வரைக்குமே வந்து இந்த உலக வாழ்க்கையில தான் இருந்தோம்.
இது இருந்தது தான். ஆமாம் ஆமாம்.
ஸோ இன்ஃபேக்ட் அவங்க அவங்க விதத்தில் வந்து சாமி கூட வந்து ஹெச்டி லைசன்ஸ் வந்து அவங்க அவரோட துறையில் வந்து நல்ல விதமாக இருந்தவங்க.
நல்ல ஒரு இருந்தார்.
நீங்கள் சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் உங்கள் துறையில் நல்ல விதமாக சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட் எம்பிஏ பிஸ்னஸ் இதில் வந்து உங்கள் துறையிலும் நல்லது தான்.
ஆமாம், நல்ல ஆமாம் ஆமாம்,
ஸோ நம்ம மூணு பேருமே வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக தான் இருந்திருக்கோம்.
கண்டிப்பாக. ஒரு சமுதாயத்தில் சக்ஸஸாக இருக்கிறவங்க என்ன இருந்தாங்களோ
ஆ ஸோ தான் இருந்திருக்கோம். ஸோ அதையும் மீறி ந நம்மளுக்கு வந்து வந்து எந்த ஒரு சந்தேகத்துக்கும் இல்லாமல் ஒரு மிகப்பெரிய ஒரு புல் இருந்திருக்கு.
இருந்துட்டு அங்கே கிடைக்காத
அதை அனுபவிச்சுட்டு அதை வந்து எல்லாரும் அதை பார்க்கணுங்கிற ஒரு என்ன சொல்றது ஒரு அந்த பெருமகிழ்ச்சியில வந்து ஷேர் பண்ணுறோம்.
அனுபவம் தெரியும்.
சேர்ப்பு
ஆக்சுவலாக அது வந்து அது நீங்கள் இது வரைக்கும்
கண்டிப்பாக.
எல்லாருக்கும்
அங்கே வெளி உலகத்தில் கிடைக்காத ஒன்று இங்கே இருக்குது.
ஆமாம், கண்டிப்பாக
வந்து நாங்கள் வந்து கண்டுபிடிச்சு நாங்கள் வந்து அனுபவிச்சுட்டு இருக்கோம்.
இருக்கும்.
அதை வந்து நீங்களும் வந்து அந்த பா அது இப்படின்னு ஒன்று இருக்குங்கிறத ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நாங்கள் சொல்கிறோம்.
நீங்களும் வந்து ஆமாம், அதனால் எல்லாருக்கும் அருமையான வாய்ப்பு.
அது வந்து அதாவது ஆமாம்
ஆமாம்,
நன்றி.
சா
நீங்கள் வந்து இதுக்கு ஒரு பெரிய தகுதியோ எதுவுமே தேவையில்லை.
ம்
நம்ம நீங்கள் எந்த நிலையில் இருந்தாலும் இங்கே வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை எல்லா விதத்துலையும் வாழ்க்கையினோட உச்சத்தை இந்த பரப்பு
ஒரு வாழ்க்கையினுடைய ஒரு புதிய பரிணாமத்தை பார்க்கலாம்.
போரின்னு வந்து ஆமாம் ஆமாம் நிறையா கஷ்டப்பட்டு சொல்ல முயற்சி பண்ணுறோம்.
பரிணாமத்தை இங்கே கண்டிப்பாக நம்ம உணர முடியும்.
பட் ஆனால் வந்து ஒரே ஒரு பேக்ரவுண்ட் என்ன, நாங்களும் வந்து ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் முன்னாடி நீங்கள் இருந்த நிலையில இருந்தவங்க தான்.
ம்
ஆனால் இந்த மாதிரி ஒன்றும் தெரியல. ரொம்ப அதிர்ஷ்டவசமாக எங்களுக்கு தெரிஞ்சிருச்சு.
ஆமாம்.
அது அதனால வந்து வந்து அந்த சாமி சொல்லுவார், ஜஸ்ட் வந்து என்னன்னு நீங்கள் டெஸ்ட் பண்ணி பாருங்க.
ம்
உங்களோட லாஜிக்கை வச்சுட்டு உங்களோட ஒப்பீனியனை வச்சுட்டு உங்களுக்கே உங்களை கன்வின்ஸ் பண்ணுறதுக்கு மற்றவங்க னால முடியாது, நீங்கள் தான்.
தேவையில்லை.
ஸோ அந்த அளவு சாமி வந்து தைரியமாக சொல்கிறது மாதிரி தான் இப்போ நம்ம வந்து சொல்ல வேண்டியதாக இருக்கு.
ஆமாம்.
வந்து அது அப்படிப்பட்ட வாழ்க்கை முறை ஆயிடுச்சு.
ஸோ பார்க்குற நேயர்கள் கண்டிப்பாக ஒரு நிறைய நம்மளுடைய ஆதீனத்தில் ஒரு நாள் தியான முகாம், இரண்டு நாள் தியான முகாம், கல்பத்தரு, சிவதீட்சை, சமய தீட்சை இந்த மாதிரி நிறைய கொடுக்குறோம்.
ம்
இந்த வாழ்க்கை முறை எப்படி இருக்குன்றதை வந்து ஒரு தடவை பாருங்கள். சாமி வந்து ஒரு தடவை நீங்கள் தீட்சை எடுத்தீங்கனாலவே எந்த மாதிரி ஒரு அற்புதமான சக்தி இங்கே இருக்குது அப்படின்றத புரிஞ்சுப்பீங்க. மேலும் அடுத்த இன்னொரு பதிவில் எங்களுடைய வாழ்க்கை முறைகளையும் இன்னும் நிறைய சுவாரஸ்யமான ஒரு அனுபவங்களையும் சாமி கூட நாங்கள் கற்றுக்கொண்ட நிறைய அனுபவங்கள் எங்கள்கிட்ட இருக்குது. அதை உங்க கூட பகிர்ந்துக்கிறோம். அடுத்த பதிவில் உங்களை நாங்கள் சந்திக்கிறோம்.
வித்தியாசம்.